மறையூர் அருகே லக்கத்தில் கோவில்களில் திருட்டு நடத்தி வந்த இரண்டு பேரை காவலர்கள் கைது செய்தனர். தமிழ்நாட்டில் தேனி ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த செல்வம், உத்தமபாளையத்தைச் சேர்ந்த குமரேசன் போன்றவர்கள் தான் கைது செய்யப்பட்டது. மறையூர் அருகே வாகுவாரி லக்கம் பகுதியில் கோவில்களில் திருட்டு நடத்தி வந்த தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு பேரை காவலர்கள் கைது செய்தனர். தேனி ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படும் செல்வம், உத்தமபாளையத்தைச் சேர்ந்த குமரேசன் போன்றவர்கள் தான் கைது செய்யப்பட்டது. பூப்பாறையிலும் போடி நாயக்கனூரிலும் நடத்திய பரிசோதனையில் இருவரையும் காவலர்கள் கைது செய்தனர். கடந்த ஒரு மாதத்திற்கிடையே வாகுவாரை லக்கம் பகுதியில் தேயிலை தோட்டத்தில் அமைந்துள்ள காளியம்மன் கோவிலிலும் சுடலை மாடன் சாமி கோவிலிலும் இவர்கள் உண்டியலை உடைத்து பணமும் அம்மன் சிலையிலிருந்த தங்க நகையும் திருடி சென்றுள்ளனர்.
കാളിയമ്മൻ ക്ഷേത്രത്തിലെ പുരാതനമായ പഞ്ചലോഹ വിഗ്രഹം മോഷണം പോയെന്ന വിവരം ലഭിച്ചതിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ കേസ് രജിസ്റ്റർ ചെയ്തു. ബഹുമാനപ്പെട്ട ജില്ലാ പോലീസ് മേധാവിയുടെ നിർദ്ദേശാനുസരണം പുതിയൊരു സ്ക്വാഡ് ഫോം ചെയ്തു. തുടർന്നുള്ള അന്വേഷണത്തിൽ പ്രതികളെ അറസ്റ്റ് ചെയ്തു. ഒന്നാം പ്രതി സെൽവൻ. സെൽവൻ ആണ്ടിപ്പട്ടി സ്വദേശിയാണ്. അയാൾക്ക് തമിഴ്നാട്, കേരളത്തിലുമായിട്ട് ഏകദേശം 30-ഓളം കേസുകളുണ്ട്. രണ്ട് പ്രതികളെ അറസ്റ്റ് ചെയ്തിട്ടുണ്ട്. തുടർന്ന് പ്രോപ്പർട്ടി ആയ പഞ്ചലോഹ വിഗ്രഹം അത് റിക്കവർ ചെയ്തിട്ടുണ്ട്. ഈ രണ്ടാം പ്രതി പഞ്ചലോഹ വിഗ്രഹം ഒന്നാം പ്രതി നിന്ന് വാങ്ങി വിൽക്കുന്നതിന് വേണ്ടി വാങ്ങിയതായിട്ടാണ് അന്വേഷണത്തിൽ നമുക്ക് ബോധ്യപ്പെട്ടിട്ടുള്ളത്.
கடந்த வியாழக்கிழமை அதிகாலை பூசாரி கோவில் திறந்த போதுதான் திருட்டு நடந்த தகவல் தெரியவந்தது. தொடர்ந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. பல லட்சம் ரூபாய் விலை மதிப்புள்ள சிலைகள் தான் இவர்கள் திருடி சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். காவலர்கள் தமிழ்நாட்டிலும் எல்லைப் பகுதிகளிலும் நடத்திய விசாரணையில் குற்றவாளிகளை பிடித்தனர். அதிகாலையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் பூப்பாறையிலிருந்து செல்வத்தையும் தொடர்ந்து குமரேசனை போடிநாயக்கனூரிலிருந்தும் கைது செய்தனர். குமரேசன் கொடுத்த தகவலின் அடிப்படையில் குற்றவாளிகள் சிலையை கம்பத்தில் உள்ள நபருக்கு விற்பனை செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. மூணார் டிவைஎஸ்பி சந்திரகுமார் தலைமையில் மறையூர் எஸ்எச்ஓ எம் ஷாஜகான், எஸ்ஐக்களான மஹீன், சலீம், மனோஜ், சரின் செபாஸ்டியன் போன்றவர்கள் குற்றவாளியை பிடித்தனர். குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து ரிமாண்ட் செய்தனர். News bureau, Maraiyur.